ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Health and wellness சேனலில் தேவையான தகவல் தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தேவையான தகவல். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் friends. This video is sponsored by Eduquest, one of the online learning platform. ஓகேங்களா? இதை பற்றி டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்கலாம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா பூசணி, கல்யாண பூசணி, அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். அது அதை யூஸ் பண்ணி என்னென்ன ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வெள்ளை பூசணிக்காய் இல்லைன்னா கல்யாண பூசணின்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்ன அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா nutrients vitamin B, C, calcium, potassium, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், அப்புறம் ஃபைப்ரஸ், அதாவது நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நிறைய பேர் இந்த அல்சர் பிரச்சனைகளால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. வெளியில் போயிட்டு ஃபுட்டு சாப்பிட முடியாது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் அப்படின்லாம் அவங்களாம் என்ன பண்ணலாம், இந்த வெள்ளை பூசணிக்காய் சாறை குடிக்கணும். குடிக்கும்போது நல்ல பலன் தரும். அதுவும் என்னென்னா அடிக்கடி குடிக்கக்கூடாது, குளிர்ச்சி வேறு. ஒரு வீக்லி ட்ரைஸ் ட்வைஸ் குடிச்சிட்டு வந்தால் போதும். வெறும் வயிற்றுல உங்களுக்கு சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அசிடிட்டியும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்னென்னா இந்த பூசணி சாறை குடிக்கிறதால அந்த பிரச்சனையிலேருந்தும் ரிலீஃப் ஆகலாம். ஓகேங்களா? இது அல்சருக்கும் அசிடிட்டிக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது. நியூட்ரியன் கண்டென்ட்டும் அதிகமாகவே இருக்குது. தினமும் காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூசணி சாறு எடுத்துக்கிட்டு அதில் தேனை கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா புழுக்கள் வயிற்றுல இருக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதை கொடுத்துட்டு வரலாம். அப்புறம் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் வராமல் தடுக்கும். தேனுக்கும் அந்த மகத்துவம் இருக்குது, இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் தினமும் இந்த வெள்ளை பூசணி, தினமுன்றதை விட ஒரு சிலருக்கு ஹெல்த்தை பொறுத்து, ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து சாப்பிடணும், குடிக்கணும். ஓகேவா? ஒரு சிலர் குளிர்ச்சியான உடம்பு இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஹீட் உடம்பு இருக்கலாம். அதை பொறுத்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தினமும் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. குடிங்க. வெறும் வயிற்றுல இந்த வெள்ளை பூசணி சாறு குடிக்கிறதால உங்களுக்கு வெயிட் லாஸும் ஆகும். இன்னொன்று, தேவையில்லாத உங்களுக்கு கால் வீக்கம், கை வீக்கம்லாம் இருக்குதுல்ல ஒரு சிலருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதை ட்ரிங்க் பண்ணலாம். ட்ரிங்க் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கெட்ட நீர் வெளியே வந்துடும். அதே மாதிரி இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் என்னென்னா உடலில் நீர்ச்சத்து அதிகரிக்கிறது. அப்புறம் உடம்ப குளிர்ச்சியாக வச்சுருக்கவும் இது ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரி வெள்ளை பூசணிக்காய் சாறில் தேனை கலந்து குடிச்சிட்டு வர்றதால, காலை மாலை அது மாதிரி ரெண்டு வேளையும் குடிச்சிட்டு வர்றதால உங்களுக்கு ரத்தம் சுத்தப்படுத்தும். அடுத்தது சிலருக்கு என்னென்னா அல்சர் பிரச்சனையில் சரி, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும்போதும் கூட என்ன ஆகுது அப்படின்னா யூரின் பாஸ் பண்ணும்போது அது கூட என்னென்னா ரத்தமும் வெளியே வரும். அதனால் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி பைல்ஸு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பூசணிச்சாறு குடிக்கிறதால அவங்களுக்கு நல்ல பலனை தரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நல்ல உபயோகமான வீடியோ தான். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும்.